உங்கள் வாழ்க்கையிலே சோர்வு ஏற்படாமல் இருக்க, தளர்ச்சி ஏற்படாமல் இருக்க நீங்கள் புத்தகங்களை தான் தேட வேண்டும். ஏனென்றால் புத்தகங்களை நீங்கள் ஏந்தினால் அவை உங்களோடு நெருங்கிய தோழனாக இருந்து விடுகிறது. நேரம் கிடைக்கிற போதெல்லாம் எழுதுவதை தன்னுடைய நெறியாக கொண்டவர்தான் மகாத்மா காந்தியடிகள். கடையனுக்கும் கடை தேட்டம் என்கின்ற புத்தகம்தான் அவருக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை தந்தது. லிங்கன் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் படிப்பவர் என்கின்ற பெயரை பெற்றவர் தான் லிங்கன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் படித்துக் கொண்டே இருந்தார். அவருடைய நூலகத்திலே அறுபத்தொன்பதாயிரம் புத்தகங்கள் இருந்தன. கார்ல் மார்க்ஸ் ஷேக்ஸ்பியரை ஆழமாக படித்தவர், நேசித்தவர். பல நேரங்களில் ஷேக்ஸ்பியரை மேற்கோள் காட்டியவர். பனிரெண்டு மணி நேரத்திலிருந்து பதினாறு மணி நேரம் பிரிட்டிஷ் அருங்காட்சி நூலகத்திலே படிப்பார். அதை போலத்தான் ஷேக் வாரா. அவர் சிறு வயதிலேயே ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர். ஆனால் அவர் படிப்பை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தார். கிடைக்கிற புத்தகங்களை எல்லாம் வாசித்தார். பேரறிஞர் அண்ணாவை பற்றி நமக்கு தெரியும். அவர் மருத்துவமனையிலே இருக்கிற போது கூட ஒரு நாள் தயவு செய்து என்னுடைய அறுவை சிகிச்சையை ஒத்தி வைக்க முடியுமா என்று மருத்துவரை கேட்டார். அதற்கு மருத்துவர், உங்களுக்கு பயமாக இருக்கிறதா என்று கேட்டபோது, பயமில்லை, ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன், முடித்து விடலாமா என்று பார்க்கிறேன், ஏனென்றால் ஒருவேளை உயிர் போய்விட்டால் புத்தகத்தை முடிக்க முடியாது என்று வருத்தப்பட்டவர் தான் அண்ணா. மாணவர்களை சந்திக்கின்றேன். அவர்களில் பலருக்கு படிப்பதில் அக்கறை இல்லை, ஆர்வம் இல்லை, அவர்கள் படிப்பதும் இல்லை, அவர்கள் நல்ல உரைகளை கேட்பதும் இல்லை, அறிவார்ந்த சொற்பொழிவுகளை அணுகுவதும் இல்லை. இவையெல்லாம் வாசிப்பு குறைந்ததை உணர்த்துகிறது. செய்தித்தாள்களில் இருந்து நாம் வாசிப்பை தொடங்க வேண்டும். ஏனென்றால் தொடக்க நிலையிலே வாசிப்பதற்கு ஏற்றது செய்தித்தாள் தான். ஏனென்றால் எளிமையான முறையில் எழுதப்பட்டிருப்பதாலும் சுவையான பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு செய்திகள் கதம்பத்தை போல இருப்பதாலும் வாசிப்பதற்கு அது மகிழ்ச்சியை தரும். நீங்கள் புத்தகங்களை வாசித்தால் உலகத்தையே வாசிக்கின்ற அறிவை பெறலாம். உங்களுடைய சொல்லாட்சி அதிகரிக்கிறது. நீங்கள் முதலில் எளிமையான புத்தகங்களை தேர்ந்தெடுங்கள். கதை புத்தகங்களாக இருக்கட்டும், சித்திர கதைகளாக இருக்கட்டும், ஈசாப்பு கதைகள், பஞ்சதந்திர கதைகள், ஹிதோபதேச கதைகள் போன்றவற்றை படியுங்கள். சிறுவர்களுக்கான நூல்களை படியுங்கள். உங்கள் பிள்ளைகள் படித்தால் ஏற்கனவே பெற்ற மதிப்பெண்களை விட அதிகமான மதிப்பெண்களை பெறுவார்கள். காரணம், நீங்கள் அவர்கள் படிக்கிற போது ஒன்றை கவனிக்கலாம். அவர்களுடைய மொழி மேம்படும், அவர்களுடைய சொற்திறன் மேம்படும், எளிதில் கிரகித்துக் கொள்வார்கள். ஒரு கதையை படித்து கிரகித்துக் கொள்வது என்பது அவ்வளவு எளிதல்ல. கிரகித்துக் கொள்கின்ற ஆற்றல் வரும். அதை மற்றவற்றிற்கும் நீங்கள் விரிவுபடுத்தலாம். உதாரணமாக, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குடிமை பணி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று விட்டேன். அதற்கு பிறகு நான் எதுவும் படிக்கவில்லை, வெறும் பிஎஸ்சி அக்ரி மட்டும்தான். ஒரு முறை நான் மதுரைக்கு மாற்றலாகி போன போது ரெண்டாயிரத்தி ஒன்று பதிமூணு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு போன பிறகு வருமான வரியில் எனக்கு அதிகாரியாக இருந்தவர் என்னை பார்த்துவிட்டு, நீ வெறும் பிஎஸ்சி அக்ரி தானா என்று கேட்டார். எனக்கு சுருக்கு என்று இருந்தது. ஓ, நாமும் நிறைய படிக்க வேண்டும் போல் இருக்கிறது என்று எம்பிஏ படிக்க முடிவெடுத்தேன். எம்பிஏ புத்தகங்களையும் நான் எடுத்துக்கொண்ட போது பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நான் படிக்க ஆரம்பிக்கின்றேன். ஆனால் எண்பத்தி எட்டிலிருந்தே நான் தொடர்ந்து மற்ற புத்தகங்களை படித்ததால் ஒரு மாதத்திலேயே அந்த படிப்பு எனக்கு அத்துப்படியாகிவிட்டது. அதற்கு பிறகு நான் அதோடு நிறுத்தவில்லை, எம்பிஏ முடித்தேன். பிறகு எம்ஏ ஆங்கிலம் முடித்தேன். பிறகு பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு பிஹெச்டி முடித்தேன். பிறகு எம்ஏ லேபர் மேனேஜ்மெண்ட் முடித்தேன். பிறகு எம்எஸ்சி சைக்காலஜி முடித்தேன். பிறகு ஷேக்ஸ்பியரையும் திருவள்ளுவரையும் ஒப்பிட்டு இரண்டாவது பிஹெச்டி முடித்தேன். பிறகு போஸ்ட் டாக்டரேட் என்பதை கம்பனில் தகவல் திறன் என்று அதை முடித்தேன். பிறகு வேளாண்மையை ஒரு முனைவர் பட்டம் படித்தேன். இதற்கு மேல் படித்தால் வீட்டில் பிரச்சனை வரும் என்பதால் நிறுத்திக் கொண்டேன்.